வணக்கம் விஷா செய்திகளுக்காக சுகுமார் செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி திருவள்ளூர் அருகே நமது கிராமம் நமது வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க அலுவலகத்தை மாவட்ட ஆட்சியர் ரிபன் திறந்து வைத்தார் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மூவூர் ஊராட்சியில் நமது கிராமம் நமது வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க அலுவலக கட்டடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் ரிப்பன் திறந்து வைத்தார் பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்படுகிற பாலின் தரத்தை கண்டறியும் வகையில் கூட்டுறவு அலுவலகத்தில் பொருத்தப்பட்டுள்ள இரண்டு லட்சம் மதிப்பிலான மேட்ச் எனப்படும் எலக்ட்ரானிக் மில்க் அடல்ட்ரேஷன் டெஸ்ட் கருவியை பயன்படுத்தி பாலில் உள்ள புரதச்சத்தை கண்டறியப்பட்டு அதற்கு ஏற்ப பால் உரிமையாளர்களுக்கு பணம் வழங்கப்படுவதை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார் பின்னர் கால்நடை பராமரிப்பு முகாமை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில் பொதுமக்கள் தனியார் நிறுவனத்திற்கு பால் வழங்கப்படுவதால் அவர்கள் தரமற்ற பொருட்களை தயாரித்து விற்பனை செய்வதால் பொதுமக்கள் அதனால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும் நம்முடைய பிள்ளைகளை சத்தான உணவு கொடுத்து வளர்ப்பது போல் ஒவ்வொரு கால்நடை உரிமையாளர்களும் சத்தான உணவுகளை கால்நடைக்கு கொடுத்து வளர்த்தால் மட்டுமே நல்ல ஒரு ஊட்டச்சத்தான பாலை நாம் பெற முடியும் எனவும் அதற்காக தமிழக அரசின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மோவூர் கிராமத்தில் உட்பட நூற்றி இருபத்தி ஐந்து கால்நடை உரிமையாளர்களுக்கு இருபத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் மாட்டு தீவனங்களை வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் இதில் கூட்டுறவு சங்க தலைவர் கோ டிலிபாபு செயலாளர் மோவூர் உதயா துணைத் தலைவர் அன்பழகன் மற்றும் கூட்டுறவு சங்க இயக்குநர்கள் பாலகிருஷ்ணன் சேகர் தீபா கார்த்திக் கருணாமூர்த்தி ஹரி லோகநாயகி நவீன் குமார் ஏழுமலை சேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்